சந்தியா ராகம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்திக் ஃபோன் பண்ணுறாங்க. அதை மாயா எடுத்து வச்சுக்கிட்டு தனாவுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. தனா கோவப்படுறாங்க. இங்கே பாரு மாயா, நான் ஒன்றும் முன்ன பண்ண தெரியாதவங்க கிட்ட எல்லாம் ஃபோனில் பேசல. எனக்கு கல்யாணம் ஆக போகிறவர்கிட்ட தான் நான் ஃபோனில் பேசுகிறேன். முதல்ல ஃபோனை கொடுக்க போறியா இல்லையாங்கிறாங்க தனா. அச்சோ தனா, நான் உன்னை ஒன்றும் ஃபோன் பேச வேண்டாம்னு சொல்லலை. நம்ம வீட்டில் ஃபோனில் பேசக்கூடாதுங்கிறது ஒரு கட்டுப்பாடு. அந்த கட்டுப்பாட்டை மீற வேண்டான்னு தான் நான் சொல்கிறேங்கிறாங்க மாயா. ஏன் நீயும் தான் ஃபோனில் பேசுகிற, உனக்கு வராத பிரச்சனை எனக்கு வந்துருமான்னு கேட்குறாங்க தனா. அச்சோ மாயா, நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லலையே. ஆனால் நான் ஃபோனில் பேசுறதுனால வீட்டில் எவ்வளோ பிரச்சனை வந்தது. இருந்தாலும் நான் பெரியப்பா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கு முன்னாடியே நான் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருக்கேன். ஃபோனில் பேசுறதுனாலையோ இல்லை நான் தப்பு பண்ணுறதுனாலையோ இந்த வீட்டில் என்னை எதுவும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் நீ ஃபோன் பேசி நீ ஏதாவது தப்பு பண்ணிட்டீன்னா அதுவே பெரிய பிரச்சனையாயிடும். நீ தப்பே பண்ண மாட்டேன்னு இந்த வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப நம்பிக்கையோடு இருக்காங்க. நீ எப்பவும் தப்பே பண்ண மாட்டேன்னு இந்த வீட்டில் இருக்கிறவங்க எப்போ நம்பிக்கிட்டு இருக்கட்டும். நீ ஃபோன் பேச வேண்டாங்கிறாங்க. என்ன மாயா, நீ எப்போ பார்த்தாலும் என்னையே குறை சொல்கிற மாதிரியே நீ பேசிட்டு இருக்கிறேன்னு தனம் கோவப்படுறாங்க. மாயா, நீ சின்ன வயசுலேருந்து ஃபோனு டெக்னாலஜின்னு நீ எல்லாம் இதெல்லாம் யூஸ் பண்ணுவ. ஆனால் நீ இதெல்லாம் பார்த்தது கூட கிடையாது.
பேசக்கூடாது.
அப்படியே இப்படின்னு இன்னும் என்னோட கோவத்தை ஏற்றி விடாதீங்கிறாங்க தனம். அச்சோ, நீ லவ் பண்ணவங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு நான் ஒன்றும் சொல்ல வரல. நீ லவ் பண்ணவரே புருஷனாக கிடைக்க போறாரு. எல்லாத்துக்கும் அப்படி ஒரு வரம் கிடைக்காது. ஆனால் உனக்கு கிடைச்சிருக்கு. நீ ஃபோனில் பேசுறது வேற யாருக்காவும் தெரிஞ்சு போய் அதுக்கப்புறமா நீ லவ் பண்ணவர் கார்த்தி தான் நீ எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சுன்னா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடும் தானே. அதுக்காகத்தான் நான் சொல்றேங்கிறாங்க மாயா. ஃபோன் வாங்கி வச்சுக்கிட்டு திருட்டுத்தனமாக பேசிட்டு இருக்கிறியான்னு பிரச்சனை தான் வளருமே தவிர, சரி கல்யாணம் ஆகிறவர்கிட்ட தானே பேசிட்டு இருக்கிறோம் அப்படின்னாலாம் யாரும் நினைக்க மாட்டாங்க தானே.
அதனால
தான் சொல்றேன், இந்த கல்யாணம் முடிய வரைக்கும் நீ ஃபோன்ல எல்லாம் பேச வேண்டாங்கிறாங்க மாயா. மாயா போதும் போதும், என் மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் பேச வேண்டாம். என்னை கவனிச்சுக்கிறதுக்கு எங்க அப்பா அம்மா இருக்காங்க. ஓவரா என்னை கவனிக்கிறதா நினைச்சு என்னோட சின்ன சின்ன சந்தோஷங்களை எல்லாம் கெடுக்காத மாயாங்கிறாங்க தனா. தனா உன்னோட நல்லதுக்கு தான் நான் சொன்னேங்கிறாங்க. சரி சரி, நீ ஒன்றும் எனக்காக ரொம்ப யோசிக்க வேண்டாம் சரியாங்கிறாங்க தனா. முதல்ல போனை கொடுன்னு தனா போனை புடிங்கிட்டு போறாங்க. தனத்துக்கு என்னாச்சு, இந்த மாதிரியெல்லாம் இப்படியெல்லாம் முன்னாடி பேசுனதே இல்லையேன்னு நினைக்கிறாங்க மாயா. சீனு தனியாக உட்காந்து யோசிக்கிறாங்க. மாயா எதனால் அந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லியிருப்பா, பெரியப்பா இனிமே இந்த கல்யாணமே எனக்கு வேண்டாம், நான் உங்கள் வீட்டு பொண்ணாவே இருந்துடுறேன் அப்படின்னெல்லாம் எதனால மாமா கிட்ட போய் சொல்லி அழுதுருப்பான்னு யோசிக்கிறாங்க சீனு. மாயா வெளிநாடு போகும்போது கூட சீனு இந்தா இது உன்னோட டைரி அப்படின்னு சொல்லி அந்த சீனு கிட்ட கொடுத்த டைரியை இப்போ ஓடி போய் எடுத்து பார்க்குறாங்க. அந்த டைரியில் அவள் அப்படியெல்லாம் என்னதான் எழுதியிருப்பா அப்படின்னு திரும்பவும் ஒரு படிச்சு பார்க்கறதுக்காக அதை எடுத்து படிக்கிறாங்க. படிச்சு பார்த்துட்டு மாயாவை பார்க்கலான்னு போகிறாங்க. மாயாவும் மாடியிலேருந்து அப்போ தான் கீழே வராங்க. மாயா பார்த்துட்டு என்னது இவன் நம்மளையே பார்க்குறானே என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு சரி கண்டுக்காம போகலாம் அப்படிங்கிற மாதிரி கண்டுக்காம போகிறாங்க. மாயா ஒரு நிமிஷம் நில்லுன்னு கூப்பிட்றாங்க சீனு. ஏன் மாயா இப்படி பண்ணனேன்னு சத்தமாக கேட்குறாங்க. ப்ளீஸ் சின்னு, இந்த இடத்துல எதுவும் வச்சு பேச வேண்டாம், யாராவது பார்த்துட்டு போகிறாங்க, யார் காதுலையாவது விழுந்துட்டா பிரச்சனை ஆயிடுங்கிறாங்க. ஏன் பிரச்சனை ஏன்னா என்ன ஆகிடும், ஆயிட்டு போகுதுங்கிறாங்க சீனு. ஏ மாயா, எனக்கு இதை பற்றி ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணுங்கிறாங்க சீனு. நான் தான் இதுக்கு ஒரு முடிவு சொல்லிட்டு நல்லங்கிறாங்க சீனு. இந்த இடத்துல நின்று நீ இதை பற்றி எதுவும் பேச வேண்டாம்னு சொல்லிட்டு மாயா போக பார்க்குறாங்க. இல்லை, நீ இதுக்கு ஒரு முடிவு சொல்லாததுக்கு முன்னாடி இங்கே புந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாயா கையை பிடிச்சிக்கிறாங்க சீனு. மாயா இங்கிருந்து எனக்கு பதில் சொல்லாததுக்கு முன்னாடி நீ போக முடியாது, என்னை எத்தனை தடவை தான் இப்படியே ஏமாற்றுவேன், இதுக்கு உண்டான பதில் சொல்லிட்டு போங்கிறாங்க சீனு. யாராவது பார்த்தா பிரச்சனை ஆயிடும், விடு விடுங்கிறாங்க மாயா. ஒரு தடவை பார்த்தா ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வச்சு ஏமாத்தினேன், ஒரு தடவை கோயிலில் வச்சு ஏமாத்தினேன், இன்னும் எத்தனை தடவை தான் என்னை ஏமாத்துவேன் சீனு? இதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு, யார்கிட்ட சொல்லணுமோ அவங்க கிட்ட சொல்லிட்டேன், இதுக்கெல்லாம் உனக்கு சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாதுங்கிறாங்க மாயா.
மாயா
இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு சொல்ற, அதை சொல்லக்கூடாதுன்னு வேற சொல்ற, சரி நீ என்கிட்ட சொல்லாதையே வச்சுக்கோ, இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற விஷயம் நாளைக்கு பிரச்சனை சரியாயிடலாம். உங்க அம்மா சந்தியா அன்னைக்கு ஓடி போனாங்க, ஆனா இன்னைக்கு எல்லாரும் உன்னை ஏத்துக்கலையா? ஆரம்பத்துல உன்னை எல்லாருமே பிடிக்காம இருந்துச்சு, இப்போ உன்னை எல்லாத்துக்கும் பிடிக்குது இல்லையா? அந்த மாதிரி தான் இதுவும் நாளைக்கு போக போக சரியா போயிடுங்கிறாங்க. இல்ல இல்ல அப்படியெல்லாம் நடக்கவே வாய்ப்பு இல்லைங்கிறாங்க மாயா. ஏன் நடக்காதுன்னு சொல்ற? உங்ககிட்ட சொல்லவும் வேண்டியதில்லை, அதை நீ தெரிஞ்சுக்கவும் வேண்டாம்னு சொல்லிட்டு மாயா போறாங்க. ஏ மாயா, என்கிட்ட இதை பத்தி சொல்லாம நீ போறக்காகாது, இப்ப சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. மாயாவும் முடிஞ்ச வரைக்கும் திமிரி பாக்குறாங்க. அந்த பக்கமா ரகுராம் ஜானகி ரெண்டு பேருமே வந்துடுறாங்க, பாத்துக்கிறாங்க. மாயா முடிஞ்ச வரைக்கும் சீனுகிட்ட போராடி பாக்குறாங்க. சீனுவும் இதுக்கு பதில் தெரியாம நான் விடமாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க கையை பிடிச்சு வலு கட்டாயமா பதில் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா பத்மா வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா சாருவும் வந்துட்டாங்க. எல்லாரும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. மாயா சீனு ரெண்டு பேரும் அவங்க எல்லாத்தையும் பார்த்ததும் அப்படியே திக்குன்னு நிக்கிறாங்க. ரகுராம் கேக்குறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரும்? ஏ சீனு, உனக்கு கல்யாணம் ஆக போகுது, அவளுக்கு கல்யாணம் ஆக போற வயசு பொண்ணு, ரெண்டு பேரும் இன்னும் சின்ன பிள்ளைங்களாட்டம் ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருக்கிறீங்க.
சீனு,
நீ இன்னும் சின்ன பையன் நினைச்சிட்டு இருக்கிறியா? இந்த மாதிரி எல்லாம் விளையாடக்கூடாது, விளையாட்டெல்லாம் போதும் போங்கங்கிறாங்க. உங்களை பத்தி இந்த வீட்டில் எல்லாத்துக்கும் தெரியும், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா வேற யாராவது பார்த்தா இதை பிரச்சனையாகவும் பெருசா தப்பாகவும் எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் பிரச்சனை ஆயிடும், இனிமே நீ கல்யாணம் ஆக போறவன் பக்குவமா நடந்துக்கோங்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் இவன் நினைச்சிருந்தானா இவன் ஏன் இப்படி விளையாடுறான், இவனுக்கா பக்குவம் இல்லைன்னு நினைக்கிறாங்க சாரு. ஏமாயா, அவன் என்ன இன்னும் 10 வயசு பையன் சின்ன பையன் நினைச்சிட்டு இருக்கிறியா? பத்மா, அவன் சுத்திட்டு இருப்பான், ஜானகி ஓடி பிடிச்சி அவனுக்கு ஊட்டி விட்டுட்டு இருப்பான், இன்னும் அவன் சின்ன பையன் நினைச்சிட்டு இருக்கிறியா? ஏன் அவனை கூப்பிட்டு நீ பக்குவமெல்லாம் சொல்லித்தர மாட்டியேன்னு கேட்குறாங்க.
அண்ணே
இனிமேல் நான் பாத்துக்கிறேங்கிறாங்க. ஆமா, அவன் என்ன சின்ன பையனா, நீ தான் அவனுக்கு கூப்பிட்டு இந்த வயசுக்கு இப்படி இப்படி தான் இருக்கணுங்கிற பக்குவத்தை நீ சொல்லிக் கொடுக்கணும்னு ரகுராம் பத்மாவை திட்டுறாங்க. சரி சரி எல்லாம் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ரகுராம் அங்கிருந்து போயிடுறாங்க. ஐயோ, இன்னும் சீனு மறக்கல போல இருக்குதே மாயாவை, இது எப்படி சரி பண்றதுன்னு தெரியலையேன்னு ஜானகி ஒரு பக்கம் தவிச்சு போய் நிற்கிறாங்க. இந்த பக்கமா மாயா சீனுன்னு என்ன மறக்கவே இல்லை, அவனை எப்படி தான் சரி பண்ண போறேன்னு எனக்கும் தெரியல பெருமான்னு நிற்கிறாங்க மாயா.
அங்கிருந்து
மாயா சீனு ஜானகி எல்லாருமே போயிடுறாங்க. சீனு ஏன் தான் இப்படி பண்றானோங்கிறாங்க பத்மா. அதை உங்க பிள்ளைகிட்ட தான் கேட்கணுங்கிறாங்க சாரு.
சீனு
இன்னும் ஓடி பிடிச்சி விளையாடுற வயசா இது, அதுவும் தவிர மாயா கூட தான் விளையாடணுமா இவன் அப்படின்னு நினைக்கிறாங்க பத்மா.
கல்யாணம்
கல்யாணம் ஆக போற பொண்ணை பக்கத்துல வச்சுக்கிட்டு இவன் எப்படி எல்லாம் பண்றானுங்கிறாங்க. ஆமா உங்களுக்கு தெரியுது, ஆனா அவருக்கு தெரியலையே. அவரு என்ன ஒரு மனுஷியா கூட மதிக்கிறது இல்லை தெரியுமா? கிட்ட போனாவே எட்டி எட்டி போறாரு. என்னமோ நீங்க எப்படியோ சொல்லி புரிய வச்சா எனக்கு ஓகே தான் அத்தை. சரி சரி எல்லாம் நான் பாத்துக்கிறேன், இவன் கொஞ்சம் கூட சரியில்லை, இவனை இனிமே கண்டிச்சு வச்சா தான் சரியா இருக்குன்னு சொல்லிட்டு பத்மா அங்கிருந்து போறாங்க. சீனு அங்க தனியா யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துக்கு மணிவண்ணன் வராங்க. என்னாச்சு, இவன் தனியா உட்காந்துருக்கானே, ஏதோ கவலையோடு இருக்கிற மாதிரி இருக்கு, என்னதான் ஆச்சுன்னு போய் பேசி பார்க்கலாம் அப்படின்னு மணிவண்ணன் போய் சீனுன்னு கூப்பிடுறாங்க.
ஏய்
சீனு என்னடா லவ் ஃபெயிலரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டா பத்மா வந்துடுறாங்க. லவ் ஃபெயிலர் ஆன மாதிரி உட்காந்துருக்கிறியடா அதான் கேட்டேங்கிறாங்க. ஏங்க கொஞ்சமாச்சும் உங்களுக்கு அறிவு இருக்கா? கல்யாணமாக போற பையன்கிட்ட இப்படிதான் வந்து பேசுவீங்களான்னு கேட்குறாங்க.
ஏய் நான் இப்போ என்ன
என்ன கேட்டுட்டேன்னு எனக்கு அறிவு இருக்கான்னு கேட்குற, லவ் ஃபெயிலர் ஆன மாதிரி உட்காந்துருக்கிறியடான்னு கேட்டேன், அவ்வளவுதானே.
ஏன்
அவள் லவ் ஃபெயிலர் ஆயிடுச்சுன்னு அவ உங்ககிட்ட வந்து சொன்னானான்னு கேட்குறாங்க. சொன்னா தான் கேட்கணுமா என்ன, என்னமோ நான் கேட்டு பார்த்தேங்கிறாங்க. சரி சரி முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க, இடத்த காலி பண்ணுங்கிறாங்க பத்மா. ஏன் என்னைய பையனோட நெருங்க விடாமையே பண்ணுங்கிறாங்க.
இப்படியே
ஆமாம்மா நீங்க நெருங்கினாலும் நல்லதையா சொல்லிக் கொடுக்க போறீங்கிறாங்க பத்மா. சரி நீங்க நெருங்க, நான் என் பையன்கிட்ட பேசணுங்கிறாங்க. என்ன பேச போறேன்னு கேட்குறாங்க மணிவண்ணன். அட என் பையன்கிட்ட நான் என்னமோ பேச போறேன், உங்களுக்கு அதை பத்தி என்ன, முதல்ல இங்கிருந்து போங்கன்னா போங்கங்கிறாங்க பத்மா.
ஓஹோ
என்னை போக சொல்வேன், நீ மட்டும் பேசுவியா அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஏமா இப்படி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க, என்னை கொஞ்ச நேரம் தனியாக விடுங்க அப்படிங்கிறாங்க சீனு.
அட உனையும் போக சொல்லிட்டான், வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணிவண்ணன் குடு குடுன்னு வெளியில வந்துடுறாங்க. சீனு என்னாச்சு, ஏன் இப்படி கவலையா இருக்கேன்னு கேட்கறாங்க. என்னம்மா நீங்களா ஆளாளுக்கு வந்து ஏன் இப்படி கவலையா இருக்கேன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்லிட்டுங்கிறாங்க சீனு.
சீனு.
என்னப்பா இப்படி பேசுற, அம்மா உனக்கு நல்லது பண்றதுக்கு தான் நாங்க உனக்காக பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கோம், நீ எப்படி பேசினா நான் என்ன பண்ணட்டும் சொல்லு பார்க்கலாம். சீனு உனக்கு பிடிச்சதை பிடிச்சதுன்னு சொல்லு, பிடிக்காததை பிடிக்காதுன்னு சொல்லு, உனக்காக தானே நாங்க எல்லாரும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கோம், எதுவாக இருந்தாலும் நீ என்கிட்ட மறைக்காம சொல்லணும்னு கேட்குறாங்க.
அம்மா
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிறாங்க சீனு. இல்லடா அப்படி பார்த்தா தெரியலையே, உன்னோட முகம் எப்போ பார்த்தாலும் சோகமா இருக்கிற மாதிரியே இருக்கு. கோயிலுக்கு போனோம் வந்தோம், அங்கே எங்கேயாவது சந்தோஷமா இருந்தியா? இல்லை கல்யாணம் ஆக போறாங்கிற ஒரு மாப்பிள்ளை கலை சந்தோஷமாவது இருக்கா முகத்துல? எப்போ பார்த்தாலும் எதையோ உன்னை பறி கொடுத்த மாதிரியே உட்காந்துருக்க, உன்னோட விருப்பம் வெறுப்பம் என்னங்கிறத என்கிட்ட சொன்னா தானே எனக்கும் தெரியுங்கிறாங்க.
அம்மா
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் மனசு போட்டு குழப்பிக்காதுங்க, இங்கேருந்து போங்கங்கிறாங்க சீனு. டேய் உனக்கு எதுக்குடா மாயா கிட்ட தேவையில்லாம பேச்சு, அந்த மாயா பற்றி உனக்கும் தெரியுமல்ல, அவகிட்ட எல்லாம் பேசாதீங்கிறாங்க. அம்மா அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்கிறாங்க சீனு. அப்படின்னா மாயா அப்படி என்ன பண்ணிட்டா, அவ பின்னாடியே சுத்திட்டு இருக்கிற, அவகிட்டயே பேசிட்டு இருக்கிற, அவகிட்ட என்ன உனக்கு பேச்சு? அப்படி பாரு சீனு, சாரு இந்த வீட்லயே தான் இருக்கா, அவ கூட உனக்கு நிச்சயமாயிருக்கு, அவ கூட தான் உனக்கு கல்யாணமும் ஆக போகுது, அவ கூட பேசு பழகு இப்படியெல்லாம் நான் சொல்ல வரல.
இங்க
அவளோ அவ அம்மா அப்பாவோ உன்னை பார்த்து தப்பா நினைச்சிடக்கூடாது. என்னதான் நம்ம வீட்டில் இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு மான மரியாதை கௌரவம்னு இருக்குல்லப்பா. உன் அப்பாவை பத்தி சொல்லவே வேண்டாம், உனக்கு நல்லா தெரியுமல்ல, இந்த வீட்டில் நீ தானே எனக்கு சப்போர்ட்டா இருக்கணும், நம்மளுக்குன்னு இருக்கிற மான மரியாதையை காப்பாற்றி கொடுக்க வேண்டியது நீ தானுங்கிறாங்க பத்மா. அம்மா நீ என்ன என்னென்னமோ பேசிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க சீனு. அப்படின்னா உனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் தானே சீனுன்னு கேட்குறாங்க பத்மா. பத்மாவும் சீனுவும் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத அந்த பக்கமா ஒளிஞ்சு நின்று சாரு கேட்டுட்டே இருக்கிறாங்க. என்னடா நான் கேட்குறேன் நீ பாட்டுக்கு யோசிச்சுட்டே இருக்கிறியேன்னு கேட்குறாங்க பத்மா. சம்மதம் தானே சொல்லிடுறாங்க.
ஏய் உன்னோட
வெறும் வாய் மட்டும் தான் சொல்லுது, ஆனா மனசார நீ சொல்லிங்கிறாங்க பத்மா. சே இந்த அத்தையே நோண்ட வச்சு ஏதோ ஒன்று கேள்வி கேட்டுருவாங்க போல இருக்குது, பேசாம விட்டுற வேண்டியதானே, அவனையே இப்படி நோண்டி நோண்டி கேட்குறாங்கன்னு நினைக்கிறாங்க சாரு.
அம்மா
அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது, நீ போய் உன் இஷ்டப்படி செய்யுங்கிறாங்க சீனு. அப்படித்தானே, அப்போ வேற எதுவும் இல்லையே, அம்மா கிட்ட மறைக்காதடா உண்மையை சொல்லுடான்னு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, எனக்கு தலை வலிக்குது, என்னை கொஞ்சம் தனியாக விடுங்கிறாங்க சீனு. அப்படியா சரிப்பா எனக்கு இது போதும், சரி உனக்கு டீ ஏதாவது போட்டு கொண்டு வரட்டுமாங்கிறாங்க. எனக்கு எதுவுமே வேண்டாம், என்னை தனியாக விட்டால் போதுங்கிறாங்க. சரிப்பான்ட்டு போகிறாங்க பத்மா. பத்மா வெளியில் வந்ததும் சாரு கேட்குறாங்க, அவர்கிட்ட பேசுனீங்களான்னு. பேசினேன், அவன் ஏதோ ஒரு குழப்பத்தில் தான் இருக்கான், ஆனால் அவன் தெளிவாக தான் இருக்காங்கிறாங்க பத்மா. அத்தே இது எல்லாத்துக்கும் காரணம் யார் தெரியுமா, அந்த மாயா தான். சீனு கரெக்டாக தான் இருக்காரு, அவரை தான் அவ குழப்பறா, தேவையில்லாதெல்லாம் பண்ணுறா, அவளை திட்டுங்கன்னு நான் சொல்ல வரல.
மாயா
சீனுவை முதல்ல குழப்பாம இருந்தானா போதும், அவளை தான் அடக்கறக்கும் அவளை கேட்கறக்கும் இந்த வீட்டில் யாருமே இல்லையே. ஏன் இல்லை, ஜானகி அண்ணி தானே மாயாவை கூட்டிகிட்டு வந்தாங்க, ஜானகி அண்ணிக்கிட்டே சொல்லுவோம், அவளை கொஞ்சம் பொறுப்பாக இருக்க சொல்லுங்கன்னு நான் சொல்லி வைக்கிறேங்கிறாங்க பத்மா. என் பிள்ளைக்கு மட்டும்தான் பொறுப்பு இருக்கணுமா என்ன, அவளும் கொஞ்சம் பொறுப்பாக இருக்க சொல்லி நான் போய் சொல்லி வைக்கிறேன்ட்டு போகிறாங்க. சாரு பெருமூச்சு விடுறாங்க. அப்பாடா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண இப்போதான் அத்தை இருக்காங்களா, அதுவே போதும்னு நினச்சிட்டு போகிறாங்க. ஜானகி சமையல் கட்டில் பாலாத்திட்டு இருக்கிறாங்க. என்ன அண்ணனுக்கு பால் எடுத்துட்டு போறீங்களான்னு பத்மா வந்து கேட்குறாங்க. என்ன பத்மா புதுசாக கேட்குற மாதிரி கேட்குற, உங்கள் அண்ணனுக்கு தான் எடுத்துகிட்டு போகிறேன், சரி நீ என்ன கேட்க வந்தியோ அதை கேளுன்னு கேட்குறாங்க ஜானகி.
அனி நான்
சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, மாயா நம்ம குடும்ப கௌரவத்தை காப்பாற்றிருக்கா, குடும்பத்துக்காக ஏதோ காதலை விட்டு கொடுத்துருக்கா, அதுக்காக அவளை தலையில தூக்கி வச்சுக்கிட்டோன்னா ஆடணுங்கிறது கிடையாது.
அவன் நம்ம
அண்ணன் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறதுல உங்களுக்கும் சந்தோஷங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அண்ணி அதுல எனக்கும் சந்தோஷம் தான், அவளை வெறுக்கணும் அவளை ஏத்துக்க கூடாதுங்கிற மாதிரியெல்லாம் எனக்கு எதுவும் கிடையாது. இருந்தாலும் அவ செஞ்சதையெல்லாம் நம்ம மறக்கவும் கூடாதுல்ல. சீனு எப்பவுமே பொறுப்பாக தான் இருப்பான், அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா மாயா இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு ரொம்ப ஆட்டம் போட வேண்டாம்னு நீங்க தான் சொல்லி வைக்கணுங்கிறாங்க பத்மா.